ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
பேக மறந்துட்டேன். ஓ, இந்த அக்கா சந்தோஷ் அண்ணனுக்கும் தெரிஞ்சிருக்கு, ஃப்ரெண்டு போல. சரி நம்ம பேக் எடுத்துட்டு கிளம்புவோம்.
அவனை முன்னாடி பார்த்திருந்தேன்னா நீ தான் அண்ணின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பேன்.
எது அண்ணியா? என்னடா நடக்குது இங்க? சரி நம்ம கிளம்புவோம், பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டு.
ஸ்வேதா அந்த பக்கம் திரும்பி சிரிச்சதெல்லாம் போதும், இந்த பக்கம் திரும்பி பாரு.
ஹலோ, நான் சிரிச்சதை நீங்க பாத்தீங்களா? சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. என்ன மக்களே?
எம்மா என்னடி தங்கம், அப்பாவை பாக்குறீங்களா? அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரியா.
தே மதியத்துக்கு என்னத்தை சமைக்கட்டும்?
பருப்பு ரசம் வச்சு அப்படியே உருளைக்கிழங்கு பொரிச்சிரு.
ஆ சரி தே. பாட்டிக்கிட்டே இருந்துக்க மக்களே, அம்மா சமைச்சிட்டு வரேன்.
ஹலோ சொல்லுமா. மக்களே என்ன பண்ணியா? டிவி தாம்மா பாத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்க. மக்கா ஆடி பறந்துருச்சுல, தலாடிக்கு ஒன்று அழைக்க வரணும்ல. நானும் அப்பாவும் இன்னைக்கு வரமாக்கா. ஆ சரிம்மா வாங்கம்மா, இன்னைக்கு வீட்டுக்கு லீவு தான், வீட்டில் தான் இருக்காவ. ஆ அத்தையை கூப்பிட்டு வந்துருவாம்மா இப்போ. ஆ சரிம்மா, மழை வேற பெஞ்சிட்டு கிடக்கு, பார்த்து வாங்கம்மா. ஆ சரிம்மாக்கா வந்துடுறோம்.
அவ்வா என்ன சொல்றா?
இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு லீவாம்மா, அதனால வரதா சொல்லியிருக்கா. சரி வாங்க நேரத்தோடய போயிட்டு வருவோம், அங்கே வேற மழையா பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னா.
நீ அவ்வளவுதான் கிளம்ப வேண்டியதானே? சரி வா போவோம். உங்க அக்கா வராங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா?
ஆ எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா வீட்டுக்காரவிலும் தான் வராங்க. வாங்க நாலு பேரும் போய் அழைச்சிட்டு வந்துடுவோம். அப்புறம் வந்துட்டு அவங்க மாமியாரையும் கூப்பிட்டு வர சொல்லி சொல்லியிருக்கேன், ரமா மாமியாரையும். அவர் போய் கூட்டிகிட்டு வந்துருவாராம்மா மாப்பிள்ளை. இப்போதான் ரமா அதையும் சொன்னான்.
எம்மா இந்த மாமி வேற எல்லா தட்டையும் தூக்கி கொண்டு போய் கீழே சொருகிடுது. குனிஞ்சு குனிஞ்சு எடுக்கிறதுக்குள்ள இடுப்பு முடிஞ்சும் போல எனக்கு. போன் அடிக்கி. ஏ சொல்லுறம்மா.
சின்ன பொண்ணு என்ன பண்ணியா?
மதிய சாப்பாடு சமைச்சுக்கிட்டு இருக்க மட்டி, நீ என்ன பண்ணியா?
சும்மா தான் சின்ன பொண்ணு இருக்கேன். சரி சின்ன பொண்ணு, இன்னைக்கு வந்து என்னை ஆடிக்கு அழைக்கிறதுக்கு எங்கள் அம்மா அப்பாலாம் வராங்க சின்ன பொண்ணு. நீயும் வா சின்ன பொண்ணு. அப்படியே ஜோதி அக்கா, வனிதா அக்கா, லதா அக்காக்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் கால் போடு சின்ன பொண்ணு. அவங்களுக்கு நான் சொல்லிடுறேன், மழையா பெஞ்சிட்டு கிடக்கு பாத்தியா, என்னால் வீட்டுக்கு போக முடியல. அப்படியே கான் போடு சின்ன பொண்ணு.
ஆ இரு, அப்படியே கான்ஃபரன்ஸ் கால் போடுறேன்.
அடடா நீதான் அலைகின்றாய், எதையோ நினைத்து சிரிக்கின்றாய், முழு தரிசனம் காண பறக்கின்றாய்.
ஏம்மா ரமா. என்னத்தே காஃபி எதுவும் போட்டு தரவாத்தே?
எல்லாம் இது வேண்டாமா, இப்பதானே சாப்பிட்டாங்க இருந்தா வந்து கூப்பிட வந்துட்டான்ல. இனி மதிய சாப்பாடு தானே, ஒரே தான் அவங்க அழைக்க வருவாங்கல்ல, அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன். சரி என்ன அம்மா அப்பா கிளம்பிட்டாங்களா இல்லையா? இங்க வேற ஒரே மழையா பெஞ்சிட்டு கிடக்கு, நீ என்ன ரெடி ஆகாம இருக்க? போய் ரெடி ஆகு போ.
நான் ரெடியா தே. எங்கள் அம்மா அப்பா கிளம்பிட்டேன்னு சொல்லி சொன்னாவ, அவங்களுக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி கேளுங்க தே.
ஹலோ சம்மந்தி, எங்க இருக்கிய? ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ இங்கெல்லாம் ரெடி தான், வாங்க வாங்க. பாத்து வாங்க சம்மந்தி, மழைக்கு அவ்வளவும் சகதியா கிடந்துச்சு.
ரமா
வாங்கம்மா வாங்க.
பாருங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரமா சொன்னா நீங்க எல்லாம் வருவீங்கன்னு சொல்லிட்டு, இப்பதான் துணி மாத்த போயிருக்கா. வாங்கம்மா வந்து உட்காருங்க, வந்துருவாங்க.
ஏய் சின்ன பொண்ணு, ரமாவும் போய் பாப்போமா?
போவங்க வாங்க.
ஏ ரமா கலக்குறியடி.
வா சின்ன பொண்ணு, வாங்கக்க. சாரி சூப்பரா இருக்கிறம்மா, எங்க வாங்குனா? போத்தீஸ்ல எடுத்ததுக்கு. ஹாரன் சவுண்டு கேக்குது, எங்க அம்மா வீட்ல இருந்து வந்துட்டாவ போல. வா சின்ன பொண்ணு போய் பாப்போம்.
வாங்க சம்மந்தி, வாங்க எல்லாரும் வாங்க.
மாமா வாங்க, அத்தை வாங்க, பெரியத்தை வாங்க, எல்லாரும் வாங்க.
சரியா, வாங்கம்மா வாங்கப்பா, பெரியம்மா வாங்க பெரியம்மா. சின்ன பொண்ணு பாத்தியா, ஆடிக்கே இத்தனை சீரு, இப்ப கல்யாணத்துக்கு எவ்வளவு பண்ணிருப்பாங்க.
அனிதா வந்தேன்னு வச்சுக்க வாயில உலக்கைய வச்சு குத்தி விட்டுருவேன். அமைதியா நில்லு வந்த இடத்துல.
அப்படியே நடிச்சிருவா.
சம்மந்தியம்மா, புள்ளைய ஆடிக்கு அழைக்க வந்திருக்கோம்.
நீங்க சம்மந்தி அழைச்சிட்டு போங்க.
சந்தோஷம் சம்மந்தியம்மா, நாங்க கொண்டு வந்திருக்க சீரை வாங்கிக்கோங்க.
இதுக்கு சம்மந்தி ஆடிக்கெல்லாம் சீர் எடுத்துட்டு வரீங்க? சும்மா வந்து பிள்ளைய அழைச்சிட்டு போக வேண்டியதானே?
<laughs> இருந்தாலும் எங்க கடமையை நாங்க பண்ணணும்ல சம்மந்தியம்மா. இது தலை ஆடி வேற பிள்ளைகளுக்கு.
மக்களே ரமா, இந்த சீரை வாங்கிக்கம்மா.
மாப்பிள்ள வாங்கிக்கோங்க மாப்பிள்ள.
ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்குங்க.
சம்மந்தி அதெல்லாம் வேண்டாம்.
ஆசீர்வாதம் பண்ணுங்கப்ப.
<laughs> எப்போ ரெண்டு பேரும் நீண்ட ஆயுளோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடயும் இருக்கணும் மக்களே.
நன்றிப்ப. இந்த மக்களே, நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. சும்மா இருட்டி, ரெண்டு பேரும் எப்பவும் நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும். பெரியப்பா பெரியம்மா எப்படி இருக்கிய? நீ நல்லா இருந்தாலே நாங்க நல்லா இருப்போம் மக்களே.
வாங்கிக்க மக்களே.
சரி பெரியப்பா. பெரியப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எப்பவும் நீண்ட ஆயுளோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் செல்வத்தோடையும் செழிப்போடையும் இருக்கணும் மக்களே.
நன்றி பெரியப்பா. தே நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க தே.
ஆரம்மா என் மகன் கூட கேட்கல, என் மருமக தான் கேக்குறா.
அம்மா அப்படி இல்லம்மா, எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாவல்ல சீர்தட்டு, அதாம்மா கவனிக்கல.
பரவாயில்ல மக்களே, ஓ ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும். என்ன மக்களே?
சரிங்க தே. எங்க கிளம்பட்டுமா?
சரிடம்மா போயிட்டு வா, ரெண்டு நாள்ல நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன்.
இது ரெண்டு நாள்ல கூப்பிட போறியா? இந்த ஒரு மாசம் ஃபுல்லா அவ அங்கதான் இருப்பா.